சேர்த்து நம்ம என்ன சாமிக்கு செஞ்சிருக்கிறோம்னு நினைக்கணும். நான் அந்த சாமி நம்மளுக்கு செஞ்சா என்ன செய்யுதுன்னு சொல்லக்கூடாது. நம்ம என்ன அம்மாவுக்கு செஞ்சிருக்கிறோம் அதை முத செஞ்சு, அப்பதான் நம்மளுக்கு தகுந்த கூலி கிடைக்கும். இதனால மானசீகமா நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டீங்களா? வாங்கிக்கலாம். இப்போ உடல் கட்டு, உடம்புல எந்த வியாதியும் இல்லாம இருக்க பிரம்மியிலேருந்து வைஷ்ணவிலேருந்து நம்ம உடம்ப காப்பாற்ற போறாங்க. மானசீகமா வராகி வேண்டிட்டீங்க. ஏ பிரம்மணி, தாங்கள் என் மேற்புறத்தையும் ரட்சிக்க வேண்டும். ஏ வைஷ்ணவி, தாங்கள் என் கீழ்ப்புறத்தையும்.